ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழ் சரஸ்வதி சீரியல் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக Review பார்க்கலாம். கார்த்தியும் தமிழும் வண்டியில் போயிட்டுருக்காங்க. அப்போ அந்த புது கம்பெனியில் ஆர்டர் கொடுக்குறேன்னு சொன்னவர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. எல்லாருமே கேட்டிருக்காங்க சார், டெண்டர் கொடுத்து தான் டிசைட் பண்ண போகிறோம். பரமன் ஒருத்தர் வந்தார், அர்ஜுன் அனுப்புறதா சொல்லி கம்மியான காசுக்கு பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போனார். உங்கள் ஃபேமிலியிலே ஒருத்தர் இப்படி வந்து பேசினது எங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னார். சரிங்க சார், இதை பற்றி நாங்கள் பார்த்துக்குறோன்னு தமிழ் சொல்கிறாரு. என்னென்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்குறாரு. இந்த மாதிரி அந்த பரமன் போயிட்டு நம்மளோட கம்மி காசுக்கு பண்ணி தர சொல்லிட்டு புது கம்பெனியில் பேசியிருக்கான், இவங்களை எப்படியே விடக்கூடாது, அந்த அர்ஜுன் வீட்டுக்கு வண்டியை விட்றான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அர்ஜுன் அர்ஜுன் கூப்பிட்றாங்க. ராகினி உள்ளே வாங்கண்ணா, அவர் இல்லை இன்னும் வரல, பாம்பே போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் சும்மாவே இருக்க மாட்டானா, நாங்கள் ஆர்டர் கேட்ட கம்பெனியில் வந்து எங்களோட கம்மி காசுக்கு பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாரு. சும்மா எங்கள் விஷயத்தில் தலையிட்டுட்டு இருந்தால் நாங்கள் அவனை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போயிடுறாரு. ராகினி இருந்துட்டு பரமன் கிட்ட நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, மாப்பிள்ளை தான் பண்ண சொன்னார், அதனால தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பரமன் சொல்கிறாரு. அர்ஜுன் எப்படி இருக்காருன்னு தெரியல, எதுக்கு அண்ணன் வந்து ஆர்டர் கேட்ட இடத்துக்கு நம்ம போய் கேட்கணும், நம்ம வேறு கம்பெனியில் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. பரமன் இருந்துட்டு இதெல்லாம் சகஜம் தானம்மா, போட்டிலாம் இருக்க தானே செய்யும், இது பெரிய ஆர்டர் நமக்கு கிடச்சா நல்லாயிருக்கும், அவங்களும் தானே நம்ம ஆர்டர் தட்டி பறிச்சாங்க அப்படின்ட்டு எப்போ மாதிரி பழைய கதையை பேசுகிறாரு. நீங்கள் திருப்பி அந்த கம்பெனியில் போய் கேட்க வேணாம், நீங்கள் வேறு கம்பெனியில் ட்ரை பண்ணுங்க அப்படின்ட்டு ராகினி சொல்லிடுறாங்க. அடுத்து தமிழ் வீட்டிலலாம் நடந்ததை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் அங்கே போயிட்டு தான் வரீங்களான்னு நடேசன் கேட்குறாரு. ஆமாம்ப்பா, அந்த அர்ஜுன் வந்து வேணும்னே நமக்கு ஆர்டர் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே கம்மி காசுக்கு பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு நம்ம பேசின புது இடத்துல போய் பேசியிருக்காரு அப்படின்ட்டு கார்த்தி சொல்கிறாரு. சரஸ்வதி எப்படி வந்து நான் அவங்களால மட்டும் கம்மி காசுக்கு பண்ணித்தர முடியும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. அவனை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆர்டர் கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படி பண்ணியிருக்கான், நம்மளால் குறைச்சி பண்ண முடியாதான்னு சரஸ்வதி கேட்குறாங்க. இல்லைம்மா, கோதை இண்டஸ்ட்ரீஸ்லேயும் நம்ம இருந்த வரைக்கும் நம்ம பொருளோட விலையை குறைச்சதில்லை, ஏன்னா நம்ம ஆரம்பத்திலேயே கரெக்டான காசு தான் போடுவோம், அதை விட கம்மியாக பண்ணி கொடுத்தோம்னா நம்ம கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்கிறாரு. இந்த ஆர்டர் எப்படி நம்ம கிடச்சி ஆகணும், இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, தங்கச்சி புருஷன்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. எல்லாருமே ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. அடுத்ததாக புது கம்பெனியில் டெண்டர் எடுக்கிறதுக்காக தமிழும் கார்த்தியும் போகிறாங்க. எல்லாருமே வந்துட்டாங்க. தமிழ் என்னடா இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, நம்ம கிடைக்குமா தெரியலையேன்னு சொல்கிறாரு. என்ன இன்னும் அந்த அர்ஜுனை காணோம் அப்படின்ட்டு கேட்குறாங்க. இன்னும் தெரியல, இன்னும் பாம்பேலேருந்து வரல போல் அப்படின்ட்டு கார்த்தி சொல்கிறாரு. புது கம்பெனியோட சிஇஓ வந்து எல்லோரும் வந்துட்டாங்க, இன்னும் அர்ஜுன் மட்டும் வரல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் சொல்கிறாங்க. மற்றவங்களாம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு சார், எங்கள் டெண்டரை வச்சு சொல்லாமே அப்படின்னு சொல்லவும் எல்லாரோடதையும் பார்த்துட்டு தமிழ் கம்பெனி தான் அர்ஜுனுக்கு அடுத்து நியாயமாக கோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கே இந்த ஆர்டர் கொடுத்துட்றாங்க. தமிழும் கார்த்தி அங்கேருந்து ஹாப்பியாக வராங்க. என்ன இந்த அர்ஜுன் வரல, அவன் வரலனாலும் பரமன் அனுப்புவானே, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. ஆர்டர் கிடைச்ச வரைக்கும் சந்தோஷம், இனிமேல் தான் நமக்கு வேலை அதிகமாக இருக்குது, போய் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் சொல்லிட்டு கிளம்புறாங்க.
அடுத்து ராகினி வீட்டில் பரமன் வந்து கோமாய மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டுட்டு வர்றாரு. என்னென்ன அவர் இங்கே வந்து தேடுறீங்க, அவர் டெண்டர் விடுற இடத்துக்கு தானே போகிறேன்னு சொன்னாருன்னு ராகினி சொல்கிறாங்க. இல்லைம்மா, ஃபோன் பண்ணி அவங்க என்ன திட்டுறாங்க, என்ன நேரத்துக்கு வர மாட்டீங்களா சொல்லிட்டு இவ்வளோ பெரிய ஆர்டர் மாப்பிள்ளை கோட்டை விட்டார், அப்போ இது யாருக்கு போச்சு அப்படின்னு கேட்குறாங்க ஜெயந்தி. யார் யாருக்கு போவோம், தமிழுக்கு தான் போச்சு அப்படின்ட்டு பரமன் சொல்கிறாரு. அவர் காலைல கூட எனக்கு ஃபோன் பண்ணார், எங்கம்மா ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்ட்டு பரமன் சொல்கிறாரு. ராகினி அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சுவிட்ச் ஆஃப் வருது. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.